கடவுள் முன்னிலையில் மிகுந்த மதிப்பிற்குரிய அந்த மரணம் நிகழ்ந்து ஒரு மாதத்திற்கு பிறகு 1891ஆம் ஆண்டின் இறுதியில் நம் மடத்தில் இன்ஃப்ளூயன்சா காய்ச்சல் படர் நோய் போல பரவியது. அந்த காய்ச்சல் என்னை பலமாக தாக்கவில்லை. ஆதலால் வேறு 2 சகோதரிகளுடன் எழுந்து நடமாட முடிந்தது. அந்த துயர் நிறைந்த நாட்களில் நம் மடம் என்ன பரிதாபத்திற்குரிய நிலையில் இருந்ததென்று வர்ணிக்கவே முடியாது. எழுந்து நிற்பதற்கே திணறிக் கொண்டிருந்தவர்கள், மிகவும் வியாதியுற்றிருந்தவர்களை பராமரிக்க வேண்டியிருந்தது. எப்பக்கமும் சாவு நம்மை சூழ்ந்து கொண்டது. ஒரு சகோதரி இறந்ததும் அவரை விட்டு இன்னொருவரை பராமரிக்க செல்ல வேண்டியிருந்தது. நம் உதவித் தாயாரின் மரணச் செய்தி என் 19ஆம் பிறந்த நாளின் மகிழ்ச்சியை மாசுபடுத்தியது. நோயாளிகளையெல்லாம் கவனிக்கும் சகோதரிகளுடன் நானும் அந்த தாயாரின் கடைசி நேரத்தில் அவரை பராமரித்தேன். ஒருவர் பின் ஒருவராக உடனே வேறு இருவர் இறந்தார்கள். அந்த காலமெல்லாம் பிறர் உதவியின்றி சக்ரிஸ்து வேலைகளை, அதாவது திருப்பலிக்கு ஆயத்தம் செய்யும் வேலைகளை நானே செய்து வந்தேன். எவ்வாறு என்றால் அவ்வளவு என்னால் முடிந்தது என்று எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. ஒரு நாள் காலை படுக்கையை விட்டு எழும் நேரத்தில் சகோதரி மதலேன் இறந்துவிட்டார் என்று ஒரு வகை முன்னுணர்ச்சி என் உள்ளத்தில் தோன்றியது. தாழ்வாரத்தில் விளக்கு ஏற்றி வைக்கப்பட்டிருக்க வேண்டிய அந்த நேரத்தில் அங்கு ஒரே இருளாக இருந்தது. அதுவரை ஒருவருமே தம் அறையை விட்டு வெளியே வரவில்லை. சகோதரி மதலேனின் அறைக்குச் செல்ல வேண்டுமென்று முடிவு செய்து நான் சென்று பார்க்கையில் அவர் தம் ஆடைகளை அணிந்து தயாராக தம் படுக்கையில் படுத்து கொண்டிருப்பதை கண்டேன். சிறிதும் அச்சமின்றி உடனே நான் சக்ரிஸ்து அறைக்குச் சென்று மந்திரித்த ஒரு மெழுகு திரியை கொண்டு வந்து அவருடைய தலையில் ஒரு ரோஜா மலர் முடியையும் அணிவித்தேன்.
இத்தகைய இன்னல்களின் நடுவில் கடவுள்தாம் நம்மை தாங்குகின்றார் என்றும் அவர் உள்ளம் நம்மை பாதுகாக்கிறதென்றும் நன்கு உணர்ந்திருந்தேன். நம் சகோதரிகள் மிக எளிதில் எத்தகைய இடையூறுமின்றி இவ்வுலக வாழ்வை நீத்து இன்பமிக்க மறு உலகை அடைந்தனர். விண்ணுலக அமைதி அவர்கள் முகங்களில் ஒளிபரப்ப தூங்கிக் கொண்டிருப்பவர்களைப் போல காணப்பட்டார்கள். துன்ப துயரங்கள் மலிந்து கிடந்த அந்த வாரங்களில் நாள்தோறும் நன்மை வாங்கும் சொல்லரிய இன்பம் பெற்றேன். அதை ஓர் இனிய வரமாகவே கருதுகின்றேன். இயேசுநாதர் தம் செல்ல பிள்ளையைப் போல என்னை பேணி காத்தார். தமக்கு மிக பிரமாணிக்கமாக உள்ள பத்தினிகளுக்கு காட்டுவதை விட மிகுதியான அன்பை நெடுநாள் எனக்கு காட்டினார். இன்ஃப்ளூயன்சா காய்ச்சலுக்கு பின்னர் பல மாதங்களை நாள்தோறும் அவர் என் உள்ளத்திற்கு வந்து இன்பமூட்டுவதை நான் உணர்ந்தேன். இத்தகைய ஒரு வரம் பிற கன்னியர்களுக்கு கிடைப்பதில்லை. இந்த வரத்தை நான் தேடிச் செல்ல வேண்டி இருந்ததில்லை. ஆனாலும் என் ஆன்மா நேசித்தவரை நாள்தோறும் கண்டடைந்து அவரோடு ஒன்றித்திருப்பது எனக்கு எல்லையற்ற மகிழ்ச்சியை தந்தது. திருப்பலிக்கான பாத்திரங்களை தொடுவதும் ஆண்டவர் தங்க வேண்டிய பலி துணிகளை தயாரிப்பதும் எனக்கு பேரின்பமாகவே இருந்தது. ஆண்டவருடைய திருப்பாத்திரங்களை ஏந்துபவர்களே, நீங்கள் புனிதர்களாயிருக்க வேண்டும் என்று ஒரு புனிதரான தியாக்கோனுக்கு சொல்லப்படும் அந்த வார்த்தைகளை அடிக்கடி நினைவு கூர்ந்து நானும் பக்தியில் வளர்ச்சியுற்று இன்னும் அதிகமாக ஆண்டவரை நெருங்க வேண்டுமென்று உணர்ந்து கொண்டேன்.